வணக்கம். TET Paper two சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நாம் புவியியல் ஒன்றாவது பாடம் இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அது பார்க்கலாம். இது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான், வீடியோ கிடையாது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட அந்த ஒர்க்கு செஞ்சுக்கிட்டே நீங்கள் காதில் கேட்டால் கூட போதும். சும்மா காதில் கேட்டாவே ஒரு மார்க் வந்தாவே நமக்கு லாபம் தான். இதுக்கு முன்னாடி வரலாறு வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். முக்கியமாக தமிழ்நாடு சம்மந்தமான வரலாறு இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். புவியியல் அலகு ஒன்று இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். பீகாரம் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு கோசி. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு கோசி. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி தீபகற்பம் என அழைக்கப்படுகிறது. மூன்று பக்கங்கள் நீரால் சூழப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தீபகற்பம். பாக்நீர் சக்தி மற்றும் மன்னார் வளைகுடா இந்தியாவிலிருந்து எதை பிரிக்கிறதுனா இலங்கையை. பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா இந்தியாவிலிருந்து இலங்கையை பிரிக்கிறது. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி பாங்கர். பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி பாங்கர். பழவேற்காடு ஏரி தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ள ஏரி எது? பழவேற்காடு. ஷாங்போ அப்படின்னா பிரம்மபுத்திராவினுடைய துணையாறு. ஷாங்போ பிரம்மபுத்திரா. யமுனை பார்த்தீங்கன்னா கங்கை ஆற்றின் துணையாறு. யமுனை கங்கை ஆற்றின் துணையாறு. புதிய வண்டல் படிவுகளுக்கு பேர் காதர்னு பேர். புதிய வண்டல் பதி படிவுகளுக்கு காதர் அப்படின்னு சொல்லி பேர். காட்வின் ஆஸ்டின் இந்தியாவின் உயர்ந்த சிகரம். இந்தியாவினுடைய உயர்ந்த சிகரம் காட்வின் ஆஸ்டின், கே டூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோழமண்டல கடற்கரை வந்து தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. சோழமண்டல கடற்கரை அப்படின்றது தென் கிழக்கு கடற்கரை சமவெளி. இந்தியாவுக்கு சொந்தமான முக்கியமான இரண்டு தீவுகள் அந்தமான் நிக்கோபார் அண்டு லட்சத்தீவுகள். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பு கங்கை ஆற்றின் தொகுப்பு. இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பு கங்கை ஆற்றின் தொகுப்பு. கோதாவரி ஆறு விருத்த கங்கா என அழைக்கப்படுகிறது. விருத்த கங்கா என அழைக்கப்படுவது கோ கோதாவரி ஆறு. இந்தியாவின் மையமாக செல்லும் முக்கிய அட்சரேகை கடகரேகை. கடகரேகை இந்தியாவில் தான் செல்லுது. இந்தியாவினுடைய மையமாகவே செல்லுது. இந்தியாவின் மையமாக செல்லும் முக்கிய அட்சரேகை கடகரேகை. இந்திய திட்ட நேரமானது கிரீன்விச் நேரத்தை விட ஐந்து மணி முப்பது நிமிடம் கூடுதல். இந்திய திட்ட நேரம் கிரீன்விச் நேரத்தை விட ஐந்து மணி முப்பது நிமிடம் கூடுதல். உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சி. உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சி.
இந்தியாவின் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் ராஜஸ்தான். இந்தியாவின் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் ராஜஸ்தான். பரப்பளவில் மிகச்சிறிய இந்திய மாநிலம் கோவா. மிகச்சிறிய இந்திய மாநிலம் கோவா. அங்காராவிற்கும் கோண்ட்வானாவிற்கும் இடையில் காணப்படுவது டெத்தின். அங்காராவிற்கும் கோண்ட்வானாவிற்கும் இடையில் காணப்படுவது டெத்தின். தீபகற்ப இந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. தீபகற்ப இந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் சந்திக்கும் இடம் நீலகிரி. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் எந்த இடத்துல சந்திக்குதுன்னா நீலகிரியில் சந்திக்குது. ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் குருசிகார். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் குருசிகார். இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி சில்கா ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி சில்கா ஏரி. அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து பிரிப்பது பத்து டிகிரி சால்வாய். பத்து டிகிரி கால்வாய். தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி கோதாவரி. தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி கோதாவரி. ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள ஆறு ஷராவதி. ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள ஆறு ஷராவதி. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் அமராவதி. இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது காவிரி. தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது காவிரி. இந்தியா அதிகபட்சமாக நீளமுள்ள நில எல்லையை கொண்டுள்ள நாடு பங்களாதேஷ். பங்களாதேஷ் கூட தான் நிறைய எல்லைகளை கொண்டுள்ளது. எவரெஸ்ட் சிகரம் அமைந்துள்ள நாடு நேபாளம். எவரெஸ்ட் சிகரம் வந்து நேபாளத்தில் இருக்குது. அதனால தான் உலகிலேயே மிக உயரமான சிகரம் எவரெஸ்ட்டு. ஆனால் வந்து இந்தியாவில் மிக உயரமான சிகரம் கே டூ, இப்போ தான் பார்த்தோம், காட்வின். மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதியை வட சர்க்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி வட சர்க்கார். உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரை மெரினா பீச், சென்னை மெரினா. லட்சத்தீவில் உள்ள பிட் தீவு மனிதர்கள் வசிக்காத இடம். இது வந்து பறவைகள் சரணாலயமாக இருக்குது. லட்சத்தீவில் உள்ள மனிதர்கள் வசிக்காத பிட் தீவு பறவை பறவைகள் சரணாலயத்துக்கு பெயர் பெற்றது. கங்கை நதி வங்கதேசத்தில் பத்மா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. கங்கை நதி வங்கதேசத்தில் பத்மா அப்படின்ற பெயரில் அழைக்கிறாங்க. பிரம்மபுத்திரா நதி திபெத் பகுதியில் சாங்போ என்ற பெயரில் அழைக்கிறாங்க. பிரம்மபுத்திரா நதி திபெத் பகுதியில் சாங்போ அப்படின்ற பெயரில் அழைக்கிறாங்க. பிரம்மபுத்திரா ஆறு வங்காளதேசத்தில் ஜமுனா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பிரம்மபுத்திரா ஆறு வங்காளதேசத்தில் ஜமுனா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பாருங்க, கங்கை வந்து வங்காளதேசத்தில் பத்மா, பிரம்மபுத்திரா நதி திபெத்தில் சாங்போ. அதே பிரம்மபுத்திரா ஆறு வங்காளதேசத்துக்கு உள்ள நுழையும் போது ஜமுனா அப்படின்ற பேரோட நுழையுது. மேற்கு நோக்கிய பாயும் தீபகற்ப ஆறுகள் நீளமானது நர்மதை. மேற்கு நோக்கி பாயும் தீபகற்ப ஆறுகளில் நீளமானது நர்மதை. தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் பழவேற்காடு அமைந்துள்ளது. டிரான்ஸ் இமயமலைகள் திபெத்தியத்தின் இமயமலை என அழைக்கப்படுகிறது. டிரான்ஸ் இமயமலையினுடைய பரப்பளவு திபெத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் டிரான்ஸ் இமயமலை வந்து திபெத்தியன் இமயமலை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம்.
இமாச்சல பகுதியில் மண்ணரிப்பு அதிகமாக ஏற்படுது. காரணம் நகரமயமாக்கல், காடுகள் அழிப்பு மற்றும் மிக அதிக மழைப்பொழிவின் காரணமாக மண்ணரிப்பு ஏற்படுது. நர்மதை மற்றும் தபதி ஆறுகள் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். ஸோ விந்திய மலையின் தென் பகுதியில் பிளவு பள்ளத்தாக்குகள் அமைந்துள்ளதால் மேற்கு நோக்கி பாயுது. அந்தமான் தீவுகளில் அதிக வெப்பம் நிலவுவது காரணம் இத்தீவு கூட்டங்கள் பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் உள்ளன. தென்னிந்திய ஆறுகள் போக்குவரத்துக்கு பயன்படுவதில்லை. காரணம் இவ்வாறுகள் செங்குத்து சரிவுடன் கூடிய பள்ளத்தாக்குகள் வழியாக பாயுது. அதனால் கிரீன்விச் நேரம் அப்படின்றது ஒரு சராசரி நேரம், இந்திய திட்ட நேரம் அப்படின்றது இந்தியாவில் திட்ட நேரம். கிரீன்விச் நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ டிகிரி தீர்க்க கோட்டை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுகிறது. கிரீன்விச் நேரம் ஜீரோ டிகிரி தீர்க்க கோட்டை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுகிறது. ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு கிரீன்விச் வழியாக செல்லுது. கிரீன்விச் நேரம் இந்திய திட்ட நேரத்தை விட ஐந்தரை மணி நேரம் குறைவு. சரிங்களா? கிரீன்விச் நேரம் இந்திய திட்ட நேரத்தை விட ஐந்தரை மணி நேரம் குறைவு. இந்திய திட்ட நேரம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க கோட்டை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுது. எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க கோடு மிர்ஷாபூர், அதாவது அலகாபாத் வழியாக செல்கிறது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, இது கேட்பாங்க. எந்த எதன் வழியாக செல்கிறது, அதாவது இந்திய திட்ட நேரம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அலகாபாத், மிர்ஷாபூர் மிர்சாப்பூர். இந்திய திட்ட நேரம் கிரீன்விச் நேரத்தை விட ஐந்தரை மணி நேரம் அதிகம். அடுத்தது அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வங்காள விரிகுடா கடலில் அமைந்துள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவு கூட்டங்களை கொண்டது. இதன் பரப்பளவு சுமார் எண்பத் எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது சதுர கிலோமீட்டரு. இதன் தலைநகரம் போர்ட் பிளேயர். அந்தமான் நிக்கோபார் தீவின் தலைநகரம் போர்ட் பிளேயர். இவை புவி உள் இயக்க விசைகள் மற்றும் எரிமலைகளால் உருவானவை. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் புவி உள் இயக்க விசைகள் மற்றும் எரிமலைகளால் உருவானவை. அடுத்தது லட்சத்தீவு. லட்சத்தீவுகள் அரபிக்கடலில் அமைந்துள்ளன. இது இருபத்தேழு தீவு கூட்டங்களை கொண்டது. இதன் பரப்பளவு சுமார் முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டரு. இதன் தலைநகரம் கவுராட்டி. லட்சத்தீவின் தலைநகரம் கவுராட்டி. இவை முரு முருகைப்பாறைகளால் உருவானது. ஒரு சிற்றோடை அல்லது ஆறானது முதன்மை ஆற்றுடன் சே ஒன்று சேர்ந்தால் அது துணை ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உதாரணத்துக்கு யமுனை ஆறு வந்து கங்கை நதியின் துணை ஆறு. அதே வந்து கிளை ஆறுனா என்னென்னா, ஒரு முதன்மை ஆறானது அதன் கடைப்பகுதியில் பல கிளையிலாக பிரிந்து கடலில் கலந்தால் அது வந்து கிளை ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஹூக்ளி ஆறு, அது கங்கை நதியினுடைய கிளையாறு, கங்கையின் கிளை ஹூக்ளி. இந்தியாவினுடைய அண்டை நாடுகள் என்னென்ன அப்படின்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், சீனா, வங்காளதேசம், இலங்கை, பூட்டான். இதெல்லாம் இந்தியாவினுடைய அண்டை நாடுகள். தீபகற்ப ஆறுகள் என்னென்ன அப்படின்னா தீபகற்ப ஆறுகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வற்றும் ஆறுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பெரும்பாலான ஆறுகள் தீபகற்ப ஆறுகளில் பெரும்பாலான ஆறுகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகுது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி கிழக்கு நோக்கி பாயுது. அப்படி கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் பார்த்திங்கன்னா மகாநதி, இது ஒடிசா வழியாக பாயுது. கோதாவரி தென்னிந்தியாவின் நதிகளில் மிக நீளமான நதி கோதாவரி. இது முக்கியமான கேள்வி. தென்னிந்தியாவின் நதிகளில் இருக்கக்கூடிய மிக நீளமான நதி, தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி கோதாவரி. தீபகற்ப நதியில் இரண்டாவது நீளமானது கிருஷ்ணா. தீபகற்ப நதியில் மிக நீளமான இரண்டாவது நதி கிருஷ்ணா. தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்படுவது காவிரி. தென்னிந்தியாவின் கங்கை காவிரி. மேட்டூர் அணை, ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி இதிலெல்லாம் இருக்குது. அடுத்தது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் ரெண்டு, ஒன்று நர்மதை, இன்னொன்று தபதி. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் ரெண்டு, நர்மதை, தபதி. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமானது நர்மதை. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமானது நர்மதை. தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி கோதாவரி. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது நர்மதை. அடுத்து தபதி. தீபகற்ப நதிகளில் முக்கிய முக்கியமான நதிகளில் இந்த தபதியும் ஒன்று. இமயமலையில் பார்த்தீங்கன்னா புவி மேலோட்டு பேரியக்க விசைகள் காரணமாக புவி மேலோடு மடிக்கப்பட்டு மடிப்பு மலைகளாக இருக்குது. ஸோ மடிப்பு மலைகளுக்கு எடுத்துக்காட்டு இமயமலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. புவி மேலோடு பேரியக்க விசைகள் காரணமாக புவி மேலோடு மடிக்கப்பட்டு மடிப்பு மலைகளாக இருக்குது. வட இந்திய ஆறுகள் வற்றாத ஆறுகள். அதுக்கு என்ன காரணம்னா இமயமலையினுடைய உயரமான பகுதியில் உருவாகும் வட இந்திய ஆறு பனி ஆறுகளிலிருந்து மழைக்காலத்தில் பருவமழையினாலும் நீரை பெறுது. எனவே இவை வற்றாத ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தென்னிந்திய ஆறுகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். பெரும்பாலான ஆறுகள் மேற்கு நோக்கி மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகி அது வந்து தென்னிந்தியாவின் நில அமைப்பு கிழக்கு நோக்கி சாய்ந்திருக்குது. அதனால் தென்னிந்திய ஆறுகள் கிழக்கு நோக்கி பாயுது. இமயமலை ஆறுகள் பார்த்திங்கன்னா இமயமலையத்தில் உற்பத்தி ஆகுது. நீளமானவை, அகலமானவை, வற்றாத ஜீவநதி, நீர்மின் சக்தி உற்பத்தி செய்ய இயலாது. ஆறுகளின் மத்திய மற்றும் கீழ்நிலை பகுதியில் போக்குவரத்துக்கு ஏற்றது இந்த இமயமலை ஆறுகள் எல்லாமே. தீபகற்ப ஆறுகள் பார்த்திங்கன்னா இவை மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகின்றன. குறுகலானவை மற்றும் நீளம் குறைந்தவை, வற்றும் தன்மையுடையவை, நீர்மின் சக்தி வாய் உற்பத்திக்கு ஏற்றது, நீர் வழி போக்குவரத்துக்கு பயன்படாதவை தீபகற்ப ஆறுகள். அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை. தீபகற்ப பீடபூமியின் மேற்கு விளிம்பு பகுதியில் காணப்படுகிறது. அரபிக்கடல் கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அரபிக்கடலுக்கு இணையாக செல்லுது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மூன்று முக்கிய கணவாய்கள் காணப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய வடபகுதி சயாத்ரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய வடபகுதி சயாத்ரி. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தொடர்ச்சியான மலைகள், அதனால் வந்து இது எங்கேயும் விட்டு விட்டு இருக்காது, தொடர்ச்சியாக இருக்கும். அடுத்தது கிழக்கு தொடர்ச்சி மலைகள். தீபகற்ப பீடபூமியின் கிழக்கு விளிம்பு பகுதியில் காணப்படுது கிழக்கு தொடர்ச்சி மலைகள். வங்காள விரிகுடா கடற்கரைக்கு இணையாக செல்லும் கடற்கரை கிழக்கு கடற்கரை மலைகள். இங்கு கணவாய்கள் இல்லை, இவை பிளவுபட்ட குன்றுகளாக காணப்படுது. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து பார்த்திங்கன்னா பிளவுபட்டு இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலை தொடர்கள் பூர்வாத்ரி என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் என்னன்னு சொல்கிறோம், பூர்வாத்ரி. மேற்கு தொடர்ச்சி மலை வந்து வடபகுதி சயாத்ரி, கிழக்கு தொடர்ச்சி மலையின் தொடர் வந்து பூர்வாத்ரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கிழக்கு கிழக்கு தொடர்ச்சி மலைகள் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியானவை அல்ல, விட்டு விட்டு இருக்கும். அதனால் ஆறுகள் வந்து அந்த இடத்துல கடலில் கலகுது.
அடுத்தது மேற்கு கடற்கரை சமவெளி. மேற்கு கடற்கரை சமவெளி இது அரபிக்கடலுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதி மேற்கு தொட கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வடக்கே ரான் ஆஃப் கட்ச் முதல், அது குஜராத், வடக்கே ரான் ஆஃப் கட்ச் முதல் தெற்கே கன்னியாகுமரி தமிழ்நாடு வரை பரவியுள்ளது மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு கடற்கரை சமவெளி. இந்த சமவெளி மணல் கடற்கரை, கடற்கரை மணல் குன்றுகள், சுழிமுகங்கள், காயல்கள் மற்றும் சரளை மணல் மேடுகளை கொண்டது. இதன் வடபகுதி கொங்கண கடற்கரையினும் தென்பகுதி மலபார் கடற்கரையினும் அழைக்கிறாங்க. வடபகுதி கொங்கண கடற்கரை, தென்பகுதி மலபார் கடற்கரை. கிழக்கு கடற்கரை சமவெளி பார்த்தீங்கன்னா இது வங்காள விரிகுடாவிற்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையே உள்ள பகுதி தான் கிழக்கு தொடர்ச்சி மலை கடற்கரை சமவெளி. கிழக்கு கடற்கரை சமவெளி வடக்கே மேற்கு வங்காளத்திலிருந்து தெற்கே தமிழ்நாடு வரை பரவியுள்ளது. வண்டல் மண் படிவுகளை கொண்டது. நன்கு வரையறுக்கப்பட்ட கடற்கரையை கொண்டது. இதன் வடபகுதி வட சர்க்கார்னும் தென்பகுதி சோழமண்டல கடற்கரைனும் அழைக்கிறோம். இந்திய திட்ட நேரம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்தியாவினுடைய மேற்கில் உள்ள குஜராத்லேருந்து கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா ஏறத்தாழ முப்பது தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது. குஜராத்தை காட்டிலும் கிழக்கே உள்ள அருணாச்சல பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் முன்னதாகவே சூரியன் உதயமாயிடுது. அதனால் இந்த நேர வேறுபாட்டை தவிர்ப்பதற்காக இந்தியாவினுடைய மத்திய தீர்க்க ரேகையான எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது தீர்க்க ரேகையினுடைய தல நேரம் இந்திய திட்ட நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். அடுத்து தக்கான பீடபூமி. தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிகப்பெரிய இயற்கை அமைப்பு தக்கான பீடபூமி. இது முக்கோண வடிவு கொண்டது. இது வடமேற்கு திசையில் விந்திய சாத்புரா மலையையும் வடக்கே மகாதேவ் மைக்கானா குன்றுகளையும் வடகிழக்கே ராஜ்மஹால் குன்றுகளையும் எல்லையாக கொண்டுள்ளது. வடமேற்கு திசையில் விந்திய சாத்புரா மலை, வட வடக்கில் மகாதேவ் மைக்காலா, வடகிழக்கில் ராஜ்மஹால் குன்று. மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கே கிழக்கு தொடர்ச்சி மலையும் இதன் எல்லைகளாக இருக்குது. இதன் பரப்பளவு சுமார் ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர். இந்த தக்கான பீடபூமியினுடைய பரப்பளவு ஏழு லட்சம் கிலோமீட்டர். இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமானது, நர்மதை, தபதி. மத்திய பிரதேசத்தில் அமர்கண்டாக் நர்மதை உற்பத்தி ஆகக்கூடிய இடம் மத்திய பிரதேசம் அமர்கண்டாக் உற்பத்தியாகி மேற்கு நோக்கி பாய்ந்து காம்பே வளைகுடா காம்பே வளைகுடா அரபிக்கடலில் கலக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் இது. தபதி பார்த்தீங்கன்னா இந்நதி மத்திய பிரதேசத்தில் முல்டாய், இது ரெண்டும் மத்திய பிரதேசத்தில் தான் உற்பத்தி ஆகுது. தபதி வந்து மத்திய பிரதேசம் மூல்டாய் என்ற இடத்துல உற்பத்தியாகி காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்குது. இதன் நீளம் எழுநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர். இது இல்லாமல் மாஹி, வராகவதி இந்த ஆறுகளும் மேற்கு நோக்கி காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்குது. லட்சத்தீவு கூட்டங்கள் அடுத்தது. லட்சத்தீவு கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா மினிக்காய் மற்றும் அமின் தீவு கூட்டங்கள் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் லட்சத்தீவு அப்படின்னு சொல்லி சொல்லி அழைக்கிறாங்க. இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில் அரபிக்கடலில் அமைஞ்சிருக்குது. இவை முருகை பாறைகளால் ஆனது. இத்தீவு வந்து முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இதன் தலைநகரம் கவுராட்டி. இங்கு பிட்ச் தீவில் பறவைகள் சரணாலயம் ஒன்று இருக்குது. பறவைகள் சரணாலயம் பிட்ச் தீவு, லட்சத்தீவு.
இமயமலையினுடைய உட்பிரிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா டிரான்ஸ் இமயமலை. இம்மலை வந்து ஜம்மு காஷ்மீர் தீப பீடபூமியில் அமைஞ்சிருக்குது. இதன் பரப்பளவு திபெத்தில் அதிகமாக இருப்பதால் இவை திபெத்தியன் இமயமலை என்றும் அழைக்கப்படுது. இமயமலையினுடைய உள் இமயமலை வந்து இமாத்ரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உள் இமயமலை மத்திய இமயமலைக்கு வடக்கே செங்குத்தாக அமைஞ்சிருக்குது. எவரெஸ்ட் மற்றும் கஞ்சன்ஜங்கா ஆகிய சிகரங்கள் இங்கே தான் இருக்குது இந்த இமாத்ரி உள் இமயமலையில். இப்பகுதி எப்போதும் நிரந்தரமாக பனி சூழ்ந்து காணப்படுது. அடுத்தது மத்திய இமயமலை பார்த்தீங்கன்னா இமாச்சல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது இமயமலையினுடைய மத்திய மலைத்தொடரும். சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட், டார்ஜிலிங் போன்ற கோடைவாச ஸ்தலங்கள் இங்கே தான் இருக்குது இந்த இமாச்சல் மத்திய இமயமலையில். அடுத்தது வெளி இமயமலை. இது வந்து சிவாலிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வெளி இமயமலை சிவாலிக்கு. இத்தொடரின் ஒரு பகுதி ஆறுகளால் உருவாக்கப்பட்ட படிவுகளால் ஆனது. சிறிய இமயமலைக்கும் வெளிப்புற இமயமலைக்கும் இடையில குறுகலான பள்ளத்தாக்குகள் காணப்படுது. இப்பகுதி மக்களினுடைய குடியிருப்புக்கு ஏற்றது இந்த சிவாலிக்கு வெளி இமயமலை. அடுத்தது பூர்வாஞ்சல் குன்றுகள். இவை இமயமலையினுடைய கிழக்கு கிளை. இது வடகிழக்கு மாநிலங்களில் பரவி இருக்குது. பெரும்பாலான குன்றுகள் இந்தியா மியான்மர் எல்லையிலையும் மற்றவை இந்தியாவினுடைய உட்பகுதியிலும் காணப்படுது. தீபகற்ப ஆறுகள். தென்னிந்தியாவில் பாயும் ஆறுகள் தீபகற்ப ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பெரும்பாலான மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகுது. இவை வற்றும் ஆறுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தீபகற்ப ஆறுகள் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் மற்றும் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என இரு வகையாக பிரிக்கலாம். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் பார்த்தீங்கன்னா மகாநதி. மகாநதி பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் சிகாவுக்கு அருகில் உற்பத்தியாகி ஒரிசா மாநிலத்தின் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்குது. கோதாவரி ஆறு பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்தியாவில் பாயும் நதிகளில் மிக நீளமானது. இது விருந்த கங்கா என அழைக்கப்படுகிறது. விருத்த கங்கா என அழைக்கப்படுவது கோதாவரி. தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி கோதாவரி. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் நாசிக் மாவட்டத்தில் உற்பத்தியாகி வங்காள விரிகுடாவில் கலக்குது. கோதாவரி டெல்டா பகுதியில் கொல்லேறு ஏரி அமைந்துள்ளது. அடுத்தது கிருஷ்ணா. இந்நதி மேற்கு தொடர்ச்சி மலையில் மகா பலேஸ்வர் என்ற பகுதியில் உற்பத்தியாகி வங்காள விரிகுடாவில் கலக்குது. இது தீபகற்ப இந்திய நதிகளில் இரண்டாவது பெரிய நதி இந்த கிருஷ்ணா. நீளம் வந்து ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர். பீமா மற்றும் துங்கபத்ரா ஆகியவை இதன் முக்கிய துணையாறு. அடுத்து காவிரி. காவிரி நதி குடகு மலையில் உள்ள தலைக்காவிரி என்னும் இடத்துல உற்பத்தியாகி கர்நாடகா தமிழ்நாடு மாநிலங்கள் வழியாக பாயுது. இது தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுகிறது. பவானி, நொய்யல், அமராவதி இதெல்லாமே முக்கியமான துணை ஆறுகள். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி நதியில் உள்ளது. அடுத்தது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் நர்மதை. இது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமர்கண்டா பகுதியில் உற்பத்தி ஆகுது. தபதி இதுவும் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முல்டாய் என்ற இடத்துல உற்பத்தி ஆகுது. அடுத்தது கங்கை ஆற்றினுடைய வடிநிலம். கங்கை ஆறு உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உத்தரகாசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கோத்ரி என்னும் இடத்துல உற்பத்தி ஆகுது. உத்தரகாண்ட், உத்தரகாசி, கங்கோத்ரி. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நீளம். கோமதி, காக்ரா, கண்டா, கோசி, யமுனா, சோன், சாம்பல் இதெல்லாம் என்னுடைய துணையாறுகள். வங்கதேசத்தில் கங்கை நதி பத்மா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க.
கங்கை பிரம்மபுத்திரா ஆறுகள் சேர்ந்து உலகிலேயே மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்கி பின் வங்காள விரிகுடாவில் கலக்குது. உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா கங்கை பிரம்மபுத்திரா ஆறு அந்த கலக்கக்கூடிய இடம். கங்கை ஆற்றின் தொகுப்பு வந்து இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கங்கை ஆற்றில் பல நகரங்கள் இருக்குது. கங்கை சமவெளி அதிக மக்கள் அடர்த்தி கொண்டது. அதிக மக்கள் அடர்த்தி கொண்டது இந்த கங்கை சமவெளி. ராஜஸ்தான் சமவெளி. ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே அமைஞ்சிருக்குது. இதன் பரப்பு சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சதுர கிலோமீட்டர். இச்சமவெளி லூனி மற்றும் சரஸ்வதி ஆறுகளால் படிவுகளால் ஆனது. சாம்பார் ஏரி இங்கே இருக்குது. இந்த ராஜஸ்தான் சமவெளியில் சாம்பார் ஏரி இருக்குது. சாம்பார் ஏரி அமைந்துள்ள இடம் ராஜஸ்தான் சமவெளி. அடுத்தது பஞ்சாப் ஹரியானா சமவெளி. பஞ்சாப் ஹரியானா சமவெளி பார்த்தீங்கன்னா இந்திய பாலைவனத்துக்கு வடகிழக்கில் அமைஞ்சிருக்குது. இதன் பரப்பளவு ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு சதுர கிலோமீட்டரு. இது ராவி, பியாஸ், சட்லஜ் ஆற்றுக்கிடையே அந்த சமவெளி இருக்குது. அடுத்தது கங்கை சமவெளி. இது மேற்கில் யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கே வங்காளதேசம் வரை பரவியுள்ளது. கங்கை மற்றும் அதன் துணை ஆறுகளின் படிவுகளால் ஆனது மிகப்பெரிய சமவெளி இது கங்கை ஆற்று சமவெளி. கிழக்கு மற்றும் தென்கிழக்கு நோக்கி மென் சரிவாக அமைந்துள்ளது. அடுத்தது பிரம்மபுத்திரா சமவெளி. பிரம்மபுத்திரா சமவெளி பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆற்றினால் உருவாக்கப்பட்டது. இதன் பெரும்பகுதி அஸ்ஸாமில் இருக்குது. இதன் பரப்பு சுமார் ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டரு. இங்கு தராய் அப்படின்ற சதுப்பு நிலக்காடு இருக்குது. இந்த பிரம்மபுத்திரா சமவெளியில் தராய் அப்படின்ற சதுப்பு நிலக்காடுகள் இருக்குது. இந்தியா ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இயற்கை நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள், மனித வளங்கள் போன்றவற்றில் ஒரு கண்டத்தில் காணப்படக்கூடிய வேறுபாடுகளை கொண்டுள்ளதால் இந்தியா ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதோடு இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் ரெண்டு அலகு இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்து தருவோம். நன்றி.